ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீர்த்த குடம் எடுத்து தீர்த்த விழா நடத்துகிறோம். அன்னைக்கு வந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம், ரொம்ப விசேஷமான இருக்கும். அதே பத்தாம் தேதி பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடந்தல். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்மனுக்கு தீர்த்தம் ஊற்றி கலசத்துக்கு தீர்த்தம் ஊற்றுறாங்க. குடும்பத்தில் யாருக்கு முதல்ல ஆஸ்பத்திரி வைத்தியம் செஞ்சது யார்? மருத்துவ செலவு.
எனக்கு எனக்குமா.
உடம்புல கத்தி போட்டாங்களா?
ஆமாம்மா, ஆமாம்.
ஆமாவா?
ஆப்ரேஷன் செஞ்சாங்களா?
ஆப்ரேஷன் செஞ்சாங்க, இங்கே ஆப்ரேஷன் செஞ்சாங்க.
ஆமா.
சொத்து பிரச்சனை, மண்ணு பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பங்கம், பலி,
ஆ
ஆ போட்டாங்க.
பட்டம், கும்பம் நடந்துருச்சு.
வந்துச்சு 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 சாமி, வந்துச்சு,
வந்துச்சா வந்துச்சா?
வீண் பழி உன் மக மேல ஒண்ணு வந்திருக்குது.
வந்திருக்குது சாமி.
வீண் செய்தி ஒண்ணு மக மேல வந்திருக்குது.
ஆமாம்
ஊரே நாயங்கூட்டி கால் துப்புற அளவுக்கு பிரச்சனை ஆயிருக்குது.
ஆமாம் சாமி,
தேவையில்லாத பிரச்சனை ஒண்ணு ஆயிருக்குது.
ஆமாம் சாமி, ஆமாம்.
தேவையில்லாத தொந்தரவு ஒண்ணு ஆயிருக்குது. இந்த ஜாதக பிரகாரம் அப்ப இருக்கக்கூடாது.
அப்போ இல்லை சாமி.
அப்ப இருந்தா மக இருக்க மாட்டான், மக இருந்தா அப்ப இருக்க மாட்டான், அப்படி ரெண்டு பேரும் இருந்தா அம்மா இருக்க மாட்டான்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
அந்த நேரம் தான் உனக்கு உடம்புல கத்தி வச்சு பிரச்சனையான காரணமே.
ஆமாம் சாமி,
அப்படி உடம்புல கத்தி வைக்கல உன் உயிரும் போயிருக்கணும், மக அனாதியா இருந்திருப்பான்.
ஆமாம் சாமி.
இந்த ஜாதகத்துக்கு பிரகாரம் ஜாதக கணிச்சு கணிச்சு பார்த்தா உள்ள போது வீட்டு அரண்மனை சுத்தி பார்த்தா கொஞ்சம் தூரத்துல காடு கரை தோட்டம் துறவு இருக்கு தெரியுமா?
ஆ
இருக்குதா?
இருக்குதும்மா, எங்களுக்கு இல்லைன்றாங்க அவங்க.
உங்களுக்கு இல்லைன்னு தான் துரத்தி விட்டுட்டாங்களே, பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடையாது இல்லைன்னு.
ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதுதான் ஜாதகத்துல இருக்குது. அண்ணும் பங்காளிங்க வாழக்கூடாது, அண்ணும் பங்காளிங்க இருக்கக்கூடாது, நான் மட்டும் தான் இருக்கணும், நான் மட்டும் தான் இருக்கணும், ஒரு ரெண்டு பேர் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்மா.
மகனுக்கும் உடம்புல சரியில்லை, உடம்புக்கு மகனுக்கும் கொஞ்சம் கோளாறு இருக்கு.
கோளாறு இருக்குதும்மா. நான் ஒன்றும் தெரியலம்மா எனக்கு, ஒருத்தனை வச்சுட்டு சின்னப்படுறேன்.
அவனோட இடுப்புக்கு கீழே கோளாறு இருக்கணும்.
ஆமாம்மா இருக்குது.
ஒண்ணு கால் வலி, இல்லை இடுப்பு வலி, இல்லை வேற ஏதாவது தொந்தரவு, தோல் வினை நோய், இல்லைன்னா ஏதாவது ஒரு சம்பந்தமான நரம்பு சம்பந்தப்பட்ட தோல் இது இருக்கணும்.
ஆ ஆமாம், எல்லாம் தொந்தரவு. தோல்வியும் இருக்குதும்மா. ஆமாம்மா இருக்குது இருக்குது.
என்ன இருக்குதுன்னு கேளுங்கடாப்பா.
என்ன இருக்குது? எப்ப என்ன
நரம்பு பட்ட பிரச்சனை இருக்குது, கீழே
நரம்போட பிரச்சனை.
நரம்பு
இருக்குது சாமி. ஆண்மை இது மாதிரி.
வீண் பழி ஒண்ணு, வீண் கெட்ட பேர் ஒண்ணு ஒரு பொண்ணால் அணைச்சான்னு
என்ன வந்துச்சு?
ஆ ஆச்சி ஆச்சிம்மா.
கேளுடாப்பா. அந்த பொண்ணு யாருன்னு கேளுடா.
சொல்லித்தான் ஆகணுங்க.
அந்த பொண்ணு வந்துச்சு, கூட்டிகிட்டு வந்துச்சு, போயிருச்சு சாமி. அந்த பொண்ணு வந்துச்சு எங்கள் கூட.
பொண்ணு கூட்டு வந்து போயிடுச்சான்.
சரி, உடச்சி சொல்லட்டுமா இப்ப மறைச்சு சொல்லட்டுமா? அந்த ஜாதகம்
உடச்சே சொல்லு சாமி எனக்கு. எனக்கு நான் வந்து தேடி நான் வந்திருக்கிறேன்.
நூறு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணாலும் இப்ப குடும்பம் நடத்துறதுக்கு கையிலாகாது.
சரி
ஆமாம்
சரி.
ஆண்மையே இல்லாத நரம்பு துண்டிப்பா நிக்குது.
ஆமாம் சாமி, ஆமாம்
மருத்துவர்கிட்ட போனாலும் குணமாக இல்லைங்கிறாங்க.
ஆமாம் சாமி, கேட்க.
ஆயிரத்தி எட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் நல்லா ஆகலாங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு கீழே எந்த உணர்வுமே இல்லையாடாப்பா.
ஆமாம் சாமி, நம்ம
எப்படி நான் பிறந்தேன், எப்படி நான் வளர்ந்தேன், எனக்கு இப்படி ஒரு நேரம் நடக்கணுமா, இப்படி ஒரு வாழ்க்கை ஆகணுமா, என் வாழ்க்கை தோந்து போச்சு, நான் வழியத்தான் நிக்கிறேன்.
ஆமா
அரியலூர் மாவட்டம்
நாங்க ரெண்டு பேரும்
நல்லா வரணுமா?
நம்பிக்கை துரோகம் நடந்துருச்சு.
ஆமாம்மா. ஆமா ஆமா.
நம்ப வச்சு வாழ்க்கையை ஏமாத்திட்டாங்க. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட ஆண்டிங்கிற பேராயி நிக்கிற.
ஆமாம்மா.
பல குழப்பம் நடக்குது, பல கோளாறு ஏற்படுது.
ஆமாம்மா. ஆமா, தெரியாம தான் கொஞ்சம் வந்திருக்கேன்.
வாழ்வா சாதா பிரச்சனை, வழித்தடம் சொல்ல முடியலடப்பா.
ஆமாம்மா.
கசப்பா கசக்குதாரா கங்கான பொறுத்து தெரியலடா. பண்ணைய கோளாறு, பட்டியில கோளாறு.
ஆமாம்மா.
இன்னைக்கு வாழ்றதா சாகிறதா பல பிரச்சனை நடக்குது. தத்தளிச்சு நிக்கிற ஐயா,
ஆமாம்மா. ஆமா. ஆமாம்மா.
காப்பாத்தி கொடுக்காதீன்னு கேட்டு வந்திருக்கிற.
ஆமாம்மா.
என் பண்ணையத்தை சரி பண்ணி, என் பட்டிய காவல் காத்து, என் பங்கத்தை நிறுத்தி, என் கணவன் மனைவியை சேர்த்து வச்சு, என் குழப்பத்தை நீக்கி கொடுக்காளி, என் வல்லாமையை சரி பண்ணி, என் குடும்பத்தை காவல்காரன்னு கேட்க வந்திருக்கிறேன்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமா. ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமா. ஆமாம்மா.
பண்ணையத்தை காவல் காத்து தாரேன், பங்கத்தை நீக்கி தாரேன், உன் கணவனை உன்னை புரிய வைக்கிறேன்.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.